இந்த வீடியோவில் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறப்போ நம்ம பண்ணக்கூடிய காமனான 7 மிஸ்டேக்ஸ் என்னென்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். Mistake number 1, over eating healthy foods. Healthy ஃபுட்டாக இருந்தாலுமே நம்ம அளவாக தான் சாப்பிடணும். என்கிட்டயே வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நான் இப்போ வந்து ஹை ப்ரோட்டீன் தோசை அப்படின்னு போட்டால் நீங்கள் வந்து எத்தனை தோசை சாப்பிடுவீங்க, எத்தனை இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் எவ்வளோ சாப்பிட்றேன் அப்படிங்கிறது இம்பார்ட்டனே கிடையாது. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க, அதுலேருந்து எவ்வளோக்கு நீங்கள் குறைச்சிருக்கீங்க அப்படின்னு தான் முக்கியம். ஏன்னா நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருந்தாலுமே அரிசியே சேர்க்காத நம்ம பண்ணக்கூடிய இட்லி தோசை எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து அளவாக தான் எடுத்துக்கணும். இப்போது என்ன கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து நல்ல முருகலாக 2 தோசை சாப்பிடுவேன். ஒருவேளை எனக்கு ரொம்ப பசிச்சா 3வது தோசை கண்டிப்பாக எடுத்துப்பேன். முக்கால்வாசி டைம் வந்து நான் 2 தோசை சாப்பிட்டேன் அப்படின்னா அதில் ஒரு தோசை வந்து முட்டை தோசையாக தான் இருக்கும். ஒரு முட்டை தோசை, ஒரு நார்மல் தோசை, லைட்டாக எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணி தோசை சுட்டு சாப்பிடுவேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு தோசை சைக்கோவாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 தோசை சாப்பிட்ற இடத்துல அதை அப்படியே பாதியாக கம்மி பண்ணுங்க. ஒரு 5, 6 அந்த மாதிரி கம்மி பண்ணுங்க. அதாவது 10 தோசையில இருந்து ஒரு 5 தோசைக்கு கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். 50% கம்மி பண்ணுங்க. அப்போ பசிக்குமே அப்படின்னு கேட்பீங்க. பசிச்சா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுலையுமே ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஆப்பிளை அப்படியே சாப்பிட்றதுலையும் அதையே வந்து ஜூஸாக போட்டு சாப்பிட்றதுக்கும் நிறைய கேலரிஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வெறும் 100 கேலரி தான். அதே நீங்கள் வந்து பால் ஊற்றி டபுள் சுகரெல்லாம் போட்டு நல்ல ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்கள் கேலரிஸை இன்னும் ஏற்ற தான் செய்யும். ஸோ நம்ம வந்து ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிட்டாலுமே எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஈவன் நீங்கள் நட்ஸே சாப்பிட்டாலும் அது கொஞ்சம் அளவாக சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு 100 கிராம் இந்த கிஸ்மிஸ் இருக்கு இல்லையா, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ ஒரு 100 கிராம் கிஸ்மிஸ்லேயே 300 கிராம் கேலரிஸ் இருக்குது. நம்ம யாரும் 100 கிராம் சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். 100 கிராம் பாதாமில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 570 கேலரிஸ்க்கு மேலேயே போயிடும். 100 கிராம் அத்திப்பழம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 250 கேலரிஸ் பக்கத்தில் வந்துடும். ஸோ நம்ம ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிட்டாலுமே அதை வந்து கொஞ்சம் அளவோடு சாப்பிடுங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸை ஃப்ரூட்ஸாக சாப்பிடுங்க. ஜூஸாவோ ஸ்மூதியாவோ செஞ்சு சாப்பிடாதீங்க. அது உங்கள் கேலரிஸை இன்னும் ஜாஸ்தி தான் பண்ணும். அதனால உங்கள் வெயிட்டு ஏற தான் செய்யும், கண்டிப்பாக குறையாது. ஸோ நீங்கள் இப்போ வந்து 10 தோசை சாப்பிட்ற இடத்துல 5 தோசை சாப்பிட்டீங்களா, மறுபடியும் உங்களுக்கு பசிக்குதா, பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்துட்டு ஒரு இன்டர்வெல்ல ஒரு ஃப்ரூட்ஸ், ஒரு கொய்யாப்பழமோ ஒரு பனானாவோ ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுக்கோங்க. அதுக்குன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் சாப்பிட்டே இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஓகே தான். ஸோ ஹெல்தி ஃபுட்டாக இருந்தாலுமே அதை வந்து ஓவர் ஈட் பண்ணாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க.
Mistake number 2, skipping meals. நான் வந்து மார்னிங் சாப்பிட மாட்டேன் எப்போவுமே, மத்தியானம் நைட்டு 2 தடவை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற ஆளாக நீங்கள்? ஸோ கண்டிப்பாக இதனால் வெயிட் லாஸே ஆகாது, உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 12 1 மணிக்குள்ளே வந்து உங்களுக்கு பயங்கரமாக பசி எடுத்து நீங்கள் அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. ஒரு பவுல் ரைஸ் சாப்பிட வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் 2, 2.5, 3, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இன்னுமே அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. ஸோ அதனால் உங்களோட வெயிட் வந்து கம்மியாகாது, ஜாஸ்தி தான் ஆகும். இதனால் உங்கள் மெட்டபாலிசமும் ஸ்லோவாகும். ஸோ எப்போவுமே மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க, 8, 8:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. லன்ச் வந்து 1, 1:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. அதே மாதிரி நைட் டின்னருமே வந்து முடிஞ்சால் 7 மணி இல்லைன்னா 7:30க்குள்ளே கண்டிப்பாக முடிக்க பாருங்க. ஸோ அந்த 3 மீல்ஸையுமே நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. மீல்ஸ் ஸ்கிப் பண்ணுறதுனால நம்மளோட வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். நம்ம வந்து ரொம்ப பசி எடுத்து நம்மளே தெரியாமல் நம்ம ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிட்ருவோம். அதனால don't skip meals. Mistake number 3, relying only on exercise. நான் வந்து இந்த தப்பை நானும் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய பழைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ Weightloss அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ணது இதுதான். தினமுமே 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறது, ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் அந்த வாக்னு நம்ம யூடியூப் சேனலெல்லாம் போடுவாங்க. ஸோ அவங்களோட சேனல் போட்டுட்டு அவங்க கூடவே சேர்ந்து நடக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒர்க் அவுட்டெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். பண்ணியுமே எனக்கு வந்து நான் ஃபுட் கண்ட்ரோலெல்லாம் பண்ணது கிடையாது. அப்போது நான் தான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்ல, ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு குறைஞ்சிரும், அப்புறம் எதுக்கு நான் டயட்டெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அதை ட்ரை பண்ணியிருக்கேன். அது ஒர்க் ஆகாமல் நான் மறுபடியும் வந்து அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னுமே தான் ஜாஸ்தியாக சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் வந்து வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா டயட் இருந்தால் தான் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். எக்ஸசைஸ் வந்து வேணாமா அப்படின்னு கேட்டால் வேணாம் அப்படின்னு சொல்லலை. எக்ஸசைஸ் வந்து நம்மளோட பாடியை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம். மேபி இருக்கலாம் ஒரு 80% நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 20% வந்து எக்ஸசைஸ் மூலியமாக உங்களால் உங்களோட வெயிட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். பட் முக்கால்வாசி வந்து டயட் மட்டும்தான் உங்களோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு உதவும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன் ஆனால் நான் டயட் பண்ண மாட்டேன், எனக்கு வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் வந்து ஜிம்முக்கு போய் ஒரு 300 கேலரிஸ் வந்து நீங்கள் பேர்ன் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு 500 கேலரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எங்கே போய் வந்து உங்களோட வெயிட் வந்து கம்மியாகும்? ஜாஸ்தி தான் ஆகும். நான் தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டேன்ல, இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம சாப்பிட தான் செய்வோம். அதனால் வெயிட் லாஸ் ஆகாது, வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ எக்ஸசைஸ் மட்டுமே நம்பி இருக்காதீங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டயட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த வாக்கிங் மாதிரி, இல்லை ஒரே இடத்துல வந்து ஜாக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
Mistake number 4, not getting enough protein. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு மீல்லையுமே நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு கிலோவுக்கு 1 கிராம் ப்ரோட்டீன் வேணும். ஸோ நான் இப்போ வந்து 60 கிலோ இருக்கேன், எனக்கு வந்து 60 கிராம் ப்ரோட்டீன் வேணும். அதை நான் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, மார்னிங் ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன், ஆஃப்டர்நூன் லஞ்சில் ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன், நைட் டின்னரில் ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மீல்லையுமே ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி தான் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் ப்ரோட்டீன் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடச்சிட்டாலே இந்த தேவையில்லாத கிரேவிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. இந்த ஸ்வீட் சாப்பிட்ணும், இந்த சமோசா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வராது. அதனால தான் நம்ம வந்து ப்ரோட்டீன் வந்து ஒவ்வொரு மீல்லையுமே நமக்கு தேவையான ப்ரோட்டீன் நம்ம வந்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரேவிங்ஸே வராது. ப்ரோட்டீன் பற்றி நானே நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன், லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலேயும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து அந்த ரெசிபிஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து எப்படி சமைக்கிறது, இவ்வளோ சமைக்கணுமா, சமைக்கிறத நினச்சாலே வந்து எரிச்சலாக இருக்குது, கடுப்பாகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. சமைச்சு தானே ஆகணும், நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும் இல்லையா, நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும், நம்மளும் வந்து நம்மளோட உடம்பை பார்த்துக்கணும் இல்லையா. ஸோ கண்டிப்பாக நம்ம சமைச்சு தான் தீரணும். நம்மளால் முடியாத பட்சத்தில், நமக்கு உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நம்மளால் முடியாத பட்சத்தில் ஆர்டர் போட்டு கூட சாப்பிட்லாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் தினமும் அதை பண்ண முடியாது இல்லையா. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து 2-3 சைட் டிஷ்ஷோட நல்லா ஹெல்தி ஃபுட்டாக உங்களோட பிளேட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் தீரணும். சமைக்கிறதுல சோம்பேறித்தனம்லாம் படக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானுங்க. ஸோ அந்த சாப்பாட்டு விஷயத்தில் வந்து நம்ம சோம்பேறித்தனம் படக்கூடாது. Mistake number 5, not sleeping enough. நம்ம வந்து போதுமான அளவு தூங்குறோமா அப்படின்னு பாருங்க. நம்மளோட தூக்கம் வந்து ஒரு நாளைக்கு 7ல இருந்து 9 மணி நேரத்துக்கு நம்ம கண்டிப்பாக தூங்கணும். நைட் டைமில் வந்து அந்த ஃபோனை நோண்டிட்டு தூங்குற பழக்கம்லாம் வச்சுக்காதீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்ம பசங்களும் பண்ணுவாங்க. ஒரு 9:30 மணி 9 மணி போல் பெட்டுக்கு போனாலுமே நம்ம தூங்குறதுக்கு ஒரு 10:30 மணி 10 மணி ஆக்கும். ஏன்னா ஷார்ட்ஸ் பார்க்குறது, மினி விலாக் பார்க்குறது, விலாக் பார்க்குறது, இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அவங்க வீட்டில் அவங்க பண்ணுறத ஒரு வீடியோவாக எடுத்து போடுறாங்க, அதையும் உட்காந்து நீங்கள் லட்சக்கணக்கில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. எதுக்குன்னே புரியலை எனக்கு. ஒரு ரெசிபி பாருங்க, இதை எப்படி சமைக்கிறது, இதை எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னு விதவிதமாக ரெசிபிஸ் பார்த்தா கூட ஓகே.
பட் யூஸே இல்லாத ஒரு யூஸ்லெஸ் vlog நம்மளோட டயத்தை எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு அதை உட்காந்து பார்க்கணும்? நீங்களே சொல்லுங்கள். எப்பயாவது இதை யோசிச்சிருக்கீங்களா? அவங்க vlogல பண்ணுறதை தான் நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டில் நம்ம சமைக்கிறது இல்லையா? இல்லை நம்ம பசங்க கிட்ட நம்ம ப்ளே பண்ணுறது இல்லையா? உங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணுறது இல்லையா? ஸோ எல்லாத்தையும் கண்டென்ட் ஆக்கி ஒரு vlog போட்டால் அதே உட்காந்து நீங்கள் லட்சக்கணக்கில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. யூஸ்லெஸ் vlog பார்க்குற நீங்கள் மாறுற வரைக்கும் போடுற அவங்க கண்டிப்பாக மாறவே மாட்டாங்க. ஸோ தேவையில்லாத விஷயத்தில் உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் பசங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க. ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு அப்படி உங்கள் ஹஸ்பண்ட்டை, உங்கள் பசங்க கிட்ட, உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் பேசுங்க. என்ன நடந்துச்சோ உங்களுக்குள்ள நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன சமைக்கிறது, இது ஓகேவா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன, லஞ்சுக்கு என்ன, ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள கான்வர்சேஷன் பண்ண நிறைய இருக்குது. கொஞ்ச நேரம் பேசிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு தூங்குங்களேன். எதுக்கு வந்து தூங்குற நேரத்தில் மினி vlog அப்படின்னு தேவையில்லாமல் நம்மளோட டைமை நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? எதுக்கு வந்து தூக்கம் முக்கியம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் கம்மியாக தூங்குற பர்சனாக இருந்தால் உங்களோட புவர் ஸ்லீப்னால உங்களோட ஹங்க்ரி ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகும். அதனால நீங்கள் அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. ஸோ உங்களோட வெயிட் வந்து ஜாஸ்தியாக தான் செய்யும், கண்டிப்பாக கம்மியாகாது. Mistake number 6, drinking hidden calories. வயிறு வலிக்குது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், ஜீரணத்துக்காக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து லிக்யூடு தானே, அதில் வந்து என்ன கேலரிஸ் வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிற விஷயத்துல தான் நிறைய கேலரிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வாங்குகிற அந்த பாட்டில்லையே வந்து போட்டிருப்பாங்க, நீங்கள் 100 ml குடிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து எவ்வளோ அளவுக்கு கேலரிஸ் இருக்கும் அப்படின்னு அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கேலரிஸ் எவ்வளோ இருக்கும், சுகர் கண்டென்ட் எவ்வளோ இருக்கும், ஃபேட் எவ்வளோ இருக்கும், கார்போஹைட்ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எல்லாமே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இனிமேல் வந்து ஒரு பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பாருங்கள், 100 ml அந்த ட்ரிங்க்கில் வந்து எவ்வளோ கேலரிஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நீங்கள் குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லை, இந்த சுகரி ட்ரிங்க், இந்த ஃபேன்சியாக விற்கிற காஃபி, நீங்கள் அடிக்கடி காஃபி டீ குடிக்கிற பர்சனாக இருந்தால் கூட அதையுமே வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் 4 தடவை குடிக்கிறீங்க அப்படின்னா 2 தடவை குடிங்க. இவ்வளோ பெரிய கிளாஸில் குடிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பாதி, ஒரு 50 ml குடித்தா போதும். 50 ml வச்சுக்கோங்க. டம்ளர் வந்து சின்ன டம்ளருக்கு மாறுங்க. இல்லை எனக்கு வந்து ஏதாச்சும் குடிக்கணும், சில்லுன்னு குடிக்கணும், சூடாக குடிக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெமன் இருக்கு இல்லையா, வார்ம் வாட்டரில் லெமன் வந்து புழிஞ்சு விட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு குடிங்க. நார்மல் வாட்டரில் கூட நீங்கள் லெமன் புழிஞ்சு கொஞ்சமாக சால்ட் போட்டு குடிக்கலாம். அதுக்காக அதுவே வந்து தினமுமே குடிக்கக்கூடாது. பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். க்ரீன் டீ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 0 கேலரிஸ் இருக்கிற ட்ரிங்க் வந்து குடிக்கலாம், தாராளமாக குடிக்கலாம்.
நீங்கள் வந்து பால் சேர்த்து சர்க்கரை சேர்த்து குடிக்கக்கூடிய அந்த டீ காஃபியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா நான் மார்னிங் ஒரு தடவை, அப்புறம் ஈவினிங் ஒரு தடவை, 2 தடவை குடிச்சிட்ருக்கிறேன். சின்ன டம்ளர் தான், 50 ml டம்ளரில் மார்னிங் வந்து ஒரு 9:30 போல் குடிப்பேன். அதே மாதிரி ஈவினிங் ஒரு 5:30 போல் குடிப்பேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து குடிக்க மாட்டேன். 2 காஃபி இல்லாமல் கண்டிப்பாக என்னால் வந்து முடியாது. டோட்டலாக வந்து என்னாலையும் வந்து அவாய்ட் பண்ண முடியாது. நான் யாரையும் அவாய்ட் பண்ணவும் சொல்லலை, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். மிஸ்டேக் நம்பர் 7, லாஸ்ட்டாக நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக், அன்ரியலைஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் இதுதான். 10 நாள் வந்து டயட் இருந்துட்டேன், அதே மாதிரி ஹாஃப் அன் ஹவர் தினமுமே வாக்கிங் போனேன், இருந்தும் 1 கிலோ தான் நான் கம்மியாக இருக்கேன் அப்படின்னு உடனே டென்ஷன் ஆகும். இந்த 10 நாள் வந்து நான் தியாகம் பண்ணேன் என்னோடய ஃபுட்டெல்லாம், இருந்தாலுமே வந்து எனக்கு 1 கிலோ தான் குறைஞ்சிருக்கு, நான் நாளையிலேருந்து டயட்டே இருக்க மாட்டேன், எப்பவும் போல் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு பெருசாக தியாகம் பண்ண மாதிரி நமக்குள்ளேயே நம்ம வந்து பேசிகிட்ருப்போம். நம்ம எதுவும் தியாகமெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அன்ஹெல்தி ஃபுட்டில் இருந்து ஹெல்தி ஃபுட்டுக்கு தான் நம்ம மாறுறோம். ஸோ நம்மளோட பாடியை வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறோம். இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டீங்க இல்லையா, இப்போ தானே வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகிறீங்க. ஸோ 10 நாளே நமக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடாது. சிலருக்கு 10 நாளில் வரலாம், சிலருக்கு வராமல் போகலாம். அதுக்காக நம்ம வந்து ரிசல்ட் வரல, நான் விட்டுற போகிறேன், நான் பழையபடி சாப்பிட போகிறேன் அப்படின்லாம் பண்ணிடக்கூடாது. நம்ம இங்கே வந்து weight loss அப்படின்னு சொல்லிட்டு ஹெவியாக வந்து வெயிட் லிஃப்டெல்லாம் பண்ணி ஜிம்முக்கு போய் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான டயட்டெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட்டை தான் நம்ம பாதி வயிற்றுக்கு சாப்பிட்றோம். பசிக்கிற நேரத்தில் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாச்சும் நடங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு தினமும் நடக்க பாருங்க, அவ்வளோதான். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் நான் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறேன். ஸோ எனக்கே வந்து 6 months ஆச்சு. இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. நம்ம வந்து எத்தனையோ வருஷமாக நம்ம சேர்த்து வச்ச மொத்த கொழுப்பையும் வந்து 10 நாளில் வந்து நம்ம ஒல்லியாகலாம், 10 நாளில் உடல் எடை குறையா அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. ஸோ எனக்கு வந்து இந்த weight loss ஆகுறதுக்கு 6 months ஆச்சு. 16 கிலோ நான் கம்மியாகிறதுக்கு 6 மாதம் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும், ஆனால் ஸ்டடியாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். எதுவாக இருந்தாலுமே 3 மாதத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சி பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டார்கெட் வெயிட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் வந்து weight loss start பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மட்டும் சீட் டே அப்படின்னு எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு மாதத்துக்கு வந்து கரெக்டாக உங்களோட டயட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்தி ஃபுட்ஸ் சாப்பிடுங்க, தண்ணி நல்லா தண்ணி குடிங்க. ஃப்ரூட்ஸை ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க, ஜூஸாகவோ ஸ்மூத்தியாகவோ எடுத்துக்காதீங்க. 1 மந்த்லேயே வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும், நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ சீட் டே வேணுமா வேணாமா அப்படிங்கிறது அப்போது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். பட் சீட் டே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்ட்டு பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சீட் டே ஒரு மாதத்துக்கு வேணாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தோணுனா ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து சீட் டே மாதிரி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த 7 மிஸ்டேக்லாம் நீங்கள் ஒன்று பண்ணாலுமே உங்களோட வெயிட் லாஸ் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் ஏழையுமே பண்ணாலுமே சுத்தமாக இருக்காது. நான் சொன்ன இந்த 7 பாயிண்டில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 7 தாங்க: over eating healthy foods, skipping meals, relying only on exercise, not getting enough protein, not sleeping enough, drinking hidden calories, unrealistic expectations. இந்த 7 மிஸ்டேக்கில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.